இன்றைக்கு அநேகர் எனக்கு விரோதமாய் இவன் எழும்பி விட்டான், இவனை எப்படியாவது பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருதயத்தில் வைத்து கொண்டு அவைகள் மூலமாய் அவர்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய உலகத்தில் பார்க்கும்போது கொலை, கொள்ளை எல்லாவற்றையும் பார்க்கும்போது விரோதம் கொண்டு கசப்பு வைத்து, ஒரு மனிதன் எனக்கு விரோதமாய் இந்த வார்த்தைகளை பேசிவிட்டான், அவனுக்கு நான் ஏதாகிலும் தீமை செய்ய வேண்டும், அவனுக்கு பதிலுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அநேகர் எழும்பி நின்று தன்னுடைய வாழ்க்கையே அழித்து கொண்டிருக்கிறார்கள். வேதாகமத்தில் சவுல் தாவீதுக்கு விரோதமாய் தீமை செய்ய நினைத்தான். தனக்கு சொந்த மருமகனாய் இருந்த பிற்பாடும் அவனை ஈட்டியினால் எய்து கொல்வதற்கு பார்த்தான். ஆனால் தாவீதோ அபிஷேகம் பெற்ற சவுலை தொடுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி அவனுக்கு விரோதமாய் கை கூட நீட்டவில்லை. அவன் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டான். இன்றைக்கு எத்தனை பேர் தாவீதை போல அறிக்கையிடுகிறீர்கள்? எனக்கு விரோதமாய் அவன் எழும்பி வந்தான், நான் அவன் தேவனுடைய பிள்ளை, அவன் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன் என்று சொல்லி அவனுக்கு விரோதமாய் எழும்பாமல் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? எனக்கு விரோதமாய் எழும்பினவனை நான் மன்னிக்கிறேன் என்று எத்தனை பேர் நினைத்துக் கொள்கிறீர்கள்? உங்கள் இருதயம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று ஆவியானவர் உங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்.